siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து கொண்டு வந்து வச்ச அந்த எலுமிச்சை பழத்தை பார்க்கும்போதெல்லாம் விஜயாவுக்கும் மனோஜுக்கும் ரொம்ப பயமாகவே இருக்குது. இந்த எலுமிச்சை பழம் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தானே நமக்கு என்ன ஆகும் ஏதாகும்னு நம்ம பயப்படணும். இதை தூக்கி பேசாமல் வெளியில் போட்டுட்டா அப்படின்னு மனோஜ் யோசனை பண்ணுறாரு. இந்த விஷயத்த உடனே விஜயா கிட்ட சொல்ல, ஆனால் விஜயா, டே மனோஜ், அந்த பழத்தை நம்ம தொட போய் மறுபடியும் முத்து சொன்ன மாதிரியே ஏதாவது ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனையில சிக்கிப்போம். அது மட்டும் இல்லாமல் நாம தான் நகையை எடுத்தோன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அதனால இங்கே பார்வதி சொன்ன மாதிரியே நாளைக்கு சாமியார்கிட்ட போய் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு இந்த பழத்துக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா அப்படின்னு ஏதாவது பார்ப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு மனோஜும் விஜயாவும் பார்வதி சொன்ன மாதிரியே அங்கே 3 பேரும் சேர்ந்து ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே சாமியாரைக்கு கூட போகாமல் அம்மா இப்படி அந்த எலுமிச்சை பழத்தை பார்த்து பார்த்து பயப்படுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னவோ அம்மா துணையோட மனோஜ் தான் இந்த நகையை கொண்டு போய் வித்துருப்பான்னு தோணுது. எதுவாக இருந்தாலும் சரி, சீக்கிரமாக உண்மை வெளியில் வரதான் போகுது, அப்போ வச்சுக்கிறேன் இவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. பார்வதி சொன்ன மாதிரியே மனோஜும் விஜயாவும் ஒரு சாமியாரை போய் பார்த்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. சாமி, இவன் தான் என் பையன் மனோஜ். இவனுக்கு கொஞ்சம் பண தேவை இருக்க போய் யார்கிட்ட பணத்தை கேட்கன்னு தெரியாம என் இன்னொரு மருமகளோட நகையை யாருக்குமே தெரியாம என் பையன்கிட்ட கொடுத்து அதை வித்துட்டோம் சாமி. ஆனால் இப்போ என்னடானா என் பையன் அந்த நகையை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லி ஏதோ ஒரு சாமியார் கொடுத்ததா சொல்லி உள்ள ஒரு எலுமிச்சை பழத்தை இப்போ பூஜை அறையில கொண்டு வந்து வச்சிருக்கான். அந்த பூஜை ரூம்ல இருக்கிற எலுமிச்சை பழத்தால எனக்கும் என் பையனுக்கும் ஏதாவது ஆக வாய்ப்பு இருக்கா சாமி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சாமியும் நிறைய வாய்ப்பு இருக்கு, அதான் நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்களே, உங்க தப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக தானே அந்த எலுமிச்சை பழத்தை பூஜை ரூம்ல கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சாமியார் சொன்னதை கேட்டு விஜயாவும் மனோஜும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. உடனே விஜயா, சாமி எங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க, உடனே அந்த சாமியாரும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்து இந்த எலுமிச்சை பழத்தை அங்கே ஏற்கனவே உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற எலுமிச்சை பழத்தோட இடது பக்கத்தில் வைங்க, உங்களுக்கு இனி எதுவும் ஆக வாய்ப்பு இல்லை, எதுவும் ஆகாது, நீங்கள் என் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க அப்படின்னு விஜயா கிட்ட அந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்து அனுப்புறாரு. ஆனால் வீட்டுக்கு போன விஜயா அங்கே பூஜை ரூமில் இருக்கிற முத்து வச்ச எலுமிச்சை பழத்தை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பக்கத்தில் போகவோ தொடவோ ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனாலும் சாமி கொடுத்த எலுமிச்சை பழத்தை எப்படியாவது இங்கே முத்து வச்சிருக்க எலுமிச்சை பழத்தோட பக்கத்தில் வைக்கணுமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே ஒரு வழியா மனோஜும் அங்கே விஜயாவும் அந்த ரூம்ல வச்சிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு சாமி சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. சாமியார் கொடுத்த இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம பூஜை அறையில வச்சதுக்கு அப்புறமா அங்கே முத்துவோட எலுமிச்சை பழம் கருத்து போயிரும்னு சொன்னாரே, காலையில வரைக்கும் நம்ம காத்திருந்து பார்க்கணும், அப்பதான் முத்து வச்ச எலுமிச்சை பழம் எந்த நிலைமையில இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இங்க மனோஜ் தூங்கிட்டு இருக்கும்போது உண்மையை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இங்கே முத்து மாடியில் தூங்காமல் கீழே வந்து அவர் ஏற்கனவே வச்சிருந்த எலுமிச்சப்பழம் எல்லாத்தையுமே மனோஜோட ரூமில் உருட்டி விட்டு பார்க்குறாரு. ஆனால் தன்னுடைய ரூமுக்கு எலுமிச்சப்பழம் வரதை பார்த்த மனோஜ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. நான் தான் மீனாவோட நகையை எடுத்தேன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த எலுமிச்சப்பழம் எப்படி என் ரூம்குள்ளே வந்தது ஒன்றும் புரியலையே, பேசாமல் அம்மா கேட்கலனாலும் பரவாயில்ல, நானாவது இந்த எலுமிச்சப்பழத்தை எடுத்து வெளியில் வீசிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே வெளியில் போகும்போது விஜயா நிற்கிறாங்க. உடனே விஜயாவும் மனோஜும் அந்த எலுமிச்சப்பழத்தை வெளியில் வீசிடலாம் அப்படின்னு எடுத்துட்டு அங்கே பூஜை ரூம்லேருந்து வெளியில் வரும்போது கையும் களவுமா எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிறாங்க. எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரியுது. அப்போ மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு அங்கே கவரிங் நகையை வச்சது மனோஜும் விஜயாவும் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இங்கே அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வந்து விஜயாவை ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன் விஜயா, ஒரு குடும்ப தலைவியா இருந்துக்கிட்டு இன்னொரு மருமகளோட நகையை எடுத்து இப்படி விற்க கொடுத்துருக்கே, நீ எல்லாம் என்ன ஜென்மம்? உன் பையன் மனோஜ் தப்பு செஞ்சா திட்டி திருத்தணுமே தவிர்த்து அதை விட்டுட்டு இப்படி அவன் தப்பு செய்யறதுக்கு நீ துணை போயிட்டு இருக்கியே. மீனாவோட நகையை அவன் தான் கேட்டானா உனக்குமா அறிவில்லை, இந்த நகையெல்லாம் கொடுக்க முடியாது, இது மீனாவோட நகைன்னு நீ சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? அதை விட்டுட்டு நகையை எடுத்தது கொடுத்தது மட்டும் இல்லாம நகையை கொண்டு போய் அவன் வித்துருக்கானே, இப்போ அந்த நகை எப்படி மீனாவுக்கு கிடைக்கும்? மீனா ஒன்றும் மற்ற மருமக மாதிரி கிடையாது, அவளுக்கு இருக்கிறதோ கொஞ்சம் நகை தான், அதையும் கொண்டு போய் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கோவத்துல இருந்த அண்ணாமலை, ஏண்டா மனோஜ் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா, வீட்டில் உள்ள பணத்தை எடுக்கிறது நகை எடுக்கிறதுன்னு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கியே, மறுபடியும் மறுபடியும் ஏன்டா இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்க? நீ இப்படி செய்யறதுனால ரோஹிணிக்கு என்ன நல்ல பேரா கிடைக்க போகுது? எல்லாரும் முன்னாடியும் உன் பொண்டாட்டி ரோஹிணி அவமானப்பட்டு தானடா நிக்கணும். இதுக்காக தான் அவங்க அப்பா கிட்ட கேட்டு உனக்காக பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்தாளா ரோஹிணி? பிஸ்னஸை ஆரம்பிக்க தெரிஞ்ச உனக்கு பிஸ்னஸை ஒழுங்கா நடத்த தெரியலையே, அது மட்டும் இல்லாம படிச்ச படிப்புக்கேத்த வேலையா நீ செஞ்சிட்டு இருக்க. உன்னெல்லாம் நம்பி உனக்குன்னு பெரிய கடையை ஆரம்பிச்சு கொடுத்துருக்கான்ல ரோஹிணியை சொல்லணும். எந்த வேலை செஞ்சாலும் ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகள்னு வரதான் செய்யும். எல்லாத்தையும் சமாளிச்சு தன்னம்பிக்கையோட முன்னேறி காட்டணுமே தவிர்த்து வீட்டில் உள்ளவங்களோட நகை எடுக்கிறது பணத்தை எடுக்கிறதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கியே, உன்னெல்லாம் என் பையன்னு சொல்லவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. உன்னை போய் படிக்க வச்சதுக்கு என் பையன் முத்துவை படிக்க வச்சிருந்தா என்னை காப்பாத்திருப்பான்டா. முத்து என்னவோ படிக்காதவன் தான், வெறும் கார் டிரைவர் தான், ஆனாலும் அவனுக்கு கிடைக்கிற மொத்த பணத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். ஆனா இத்தனை நாள் ஆகுது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன்ற பேர் தான், ஒரு நாளாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போட்டிருப்பியா? இல்லை வீட்டு செலவுக்குன்னு பணத்தை தான் கொடுத்துருப்பியா? நீ இந்த வீட்டோட மூத்த மகன்டா, ஆனா எனக்கும் விஜயாக்கும் நீ என்ன செஞ்சிருக்க? இருந்த 27 லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துட்டு போய் தொலைக்க தான் செஞ்ச. அந்த பணம் இன்னும் கிடைக்காம தான் இருக்கு. இப்ப மீனாவோட நகையவும் கொண்டு போய் வித்துருக்க. இதெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு யாருடா இவ்வளோ தைரியம் கொடுக்கறது? எல்லாம் உங்க அம்மா கொடுக்குற சப்போர்ட்ல தான் நீ இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்க. உன்னை திட்டுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உன்னை ஏத்தி விட்டு தப்பு செய்ய வைக்கிறால உங்க அம்மாவை ரெண்டு பலார் பலார்னு கொடுத்தா அப்பதான் நீ சரிப்பட்டு வருவ போல அப்படின்னு சொல்லி அங்க நின்றுட்டு இருந்த விஜயாவை அங்க பலார்னு வைக்க கை ஓங்கும் போது அங்கே வந்த முத்து, வேண்டாம்ப்பா, எதுக்குப்பா இப்படி இவ்வளோ கோவப்படுறீங்க, நீங்கள் கோவப்பட்டா உங்கள் உடம்புக்கு ஆகாதுப்பா, அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே அம்மாவும் மனோஜும் தான் சேர்ந்து மீனாவோட நகையை எடுத்திருக்காங்கன்னு, நீங்கள் கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இப்போ எங்களுக்கு அந்த நகையும் வேண்டாம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருந்து அந்த நகையை வாங்கணுன்ற நோக்கத்தில் நான் இப்படியெல்லாம் செய்யலைப்பா. யார் அந்த நகையை எடுத்தாங்க, எதுக்கு எடுத்தாங்கன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் ஒரு எலுமிச்சப்பழத்தை கொண்டு வந்து இப்படி ஒரு நாடகத்தையே போட்டேன். ஆனால் இந்த மனோஜ் ரொம்ப சுயநலமாக அவனோட தேவைக்காக உங்கள் பணத்தை கொண்டு போய் தொலைச்சது மட்டும் இல்லாமல் மீனாவோட நகையை யார்கிட்டயுமே கேட்காம கொண்டு போய் வித்துருக்கான்ப்பா. எனக்கு இப்போ யார் மேலேயும் கோபம் இல்லை, ஏன்னா அது மீனாவோட நகை இல்லை, பாட்டி மீனாவுக்காக கொடுத்த நகை தானே. இப்போ பாட்டி வந்து கேட்டால் அம்மாவும் மனோஜுமே பதில் சொல்லிக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் மீனாவுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும், அவளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் எப்படி வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே நகை காணோன்னு சொன்ன உடனே மீனா அவள் கழுத்தில் உள்ள நகையெல்லாம் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு நம்ம அம்மா சொன்னாங்கல்ல, இப்போ அது உண்மை இல்லைன்னு எல்லாருக்குமே நான் நிரூபிச்சிட்டேன்ப்பா. இனி மீனாவை யாருமே தப்பு சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ பெரிய நாடகத்தையும் போட்டு உங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு உண்மையவும் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிய வச்சுட்டேன். இனி நீங்களாச்சு அந்த நகையாச்சு, எனக்கும் மீனாவுக்கும் இனி அந்த நகை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கோவமா சொல்றாரு முத்து. உடனே ரோஹிணி மனோஜை பார்த்து, பாத்தியா மனோஜ், நீ செஞ்ச ஒரு செயலால, நீ பண்ண இந்த வேலையால எல்லார் முன்னாடியும் நீயும் ஆண்டியை மட்டும் இல்லாமல் நானும் அவமானப்பட்டு போய் நிற்கிறேன். எது செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து செய்யவே மாட்டியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்ட மனோஜ். எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா கிட்டேயும் இந்த முத்துக்கிட்டையும் திட்டு வாங்குறதே தான் உனக்கு வேலையை தவிர்த்து உனக்குன்னு இருக்க பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணலாம், அது மூலமாக என்னெல்லாம் முயற்சி எடுக்கலான்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. உனக்கு போய் புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும். இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீ உன் பிஸ்னஸை டெவலப் பண்ணி என்ன நல்லா பார்த்துப்பேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ எல்லார் முன்னாடியும் எனக்கு அவமானத்தை மட்டும்தான் தேடி கொடுத்துருக்க. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோவமாக வருது அப்படின்னு திட்டிட்டு அவங்க போயிடுறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து, ஏ மீனா, உனக்கு இப்போ மனசு ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சில்லுன்னு இருக்குமே, அதான் என் வீட்டுக்காரர்கிட்டையும் முத்துக்கிட்டையும் நல்லா போட்டு கொடுத்து எங்களை மாட்டி விடுற மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்கல்ல. நானும் மனோஜும் இப்படி எல்லார்கிட்டையும் திட்டு வாங்குறத பார்க்கும்போது மனசெல்லாம் உனக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்குமே. இப்படி நடக்கணும்னு எதிர்பார்த்து தானே நீயும் உன் புருஷன் முத்துவும் இப்படி திட்டம் போட்டு இப்படிலாம் செஞ்சுருக்கீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ என்கிட்ட வசமாக மாட்டுவ, உன்னையும் அந்த முத்துவையும் வீட்டை விட்டு எப்படி வெளியில் அனுப்புறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கோவமா ரூமுக்கு போகிறாங்க. உடனே அண்ணாமலை, பாத்தியாமா மீனா, இப்போ கூட அவ செஞ்சது தப்புன்னு தெரியல, நீ தான் எல்லாம் போட்டு கொடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம்னு உன்னை திட்டிட்டு போறா பாரு விஜயா, இவெல்லாம் திருந்தவா போறா? இந்த விஜயாவால தான் மனோஜும் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், மனோஜும் விஜயாவும் என்னைக்கும் திருந்த போறதே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காரு அண்ணாமலை. இந்த முத்து தன்னுடைய ரூம்ல ரொம்ப அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு. உடனே மீனா, என்னங்க அதான் உண்மையை எல்லாரும் முன்னாடியும் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன ரொம்ப அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்து, இல்லை மீனா, நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனாலும் உன்னோட நகையை என்னால் எங்கள் அண்ணன் மனோஜ் கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க முடியாத நிலமையில இருக்கனே. யாருக்கும் தெரியாம உன்னோட நகையை எடுத்துட்டு போய் அவன் வித்துட்டானே மீனா, எப்படி மறுபடியும் உன் நகை இப்போ கிடைக்கும்? அதான் மீனா ஒரே யோசனையா இருக்கு. நீ கொஞ்ச நாள் பொறுத்துக்க, எப்படியாவது கொஞ்ச நாளையில மாடியில நமக்குன்னு ஒரு ரூமை கெட்டினதுக்கு அப்புறமா உனக்கு தேவையான நகையெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் மீனா. தொலைஞ்சு போன நகையை பற்றி யோசனைப்பட்டு மனசு வேதனைப்படாத மீனா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மீனா, என் மேல தப்பே இல்லைன்னு நிரூபிச்சு உங்க அண்ணன் தான் இந்த நகையை கொண்டு போய் வித்தாருன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காகவும் நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க, நீங்க செஞ்சது எல்லாமே எனக்காக மட்டும்தான்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. எனக்கு நகையை விட உங்களோட பாசமும் நீங்க இப்படியே என் கூட இருந்தா மட்டும் போதும். முதல்ல நீங்க சொன்ன மாதிரியே மாடியில நமக்குன்னு ஒரு ரூமை கட்டுவோம், அப்புறமா நகை எடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கலாம், சரியாங்க அப்படின்னு மீனா சிரிக்க, போதும் மீனா, இப்போ நீ சிரிச்சிட்டல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இங்க ஸ்ருதியும் ரவியும் ரூம்ல பேசிட்டு இருக்கும்போது ஸ்ருதி ரவி கிட்ட, பாத்தியா ரவி, உங்க அண்ணன் முத்து சந்தேகப்பட்ட மாதிரியே இங்க நகையை அந்த மனோஜ் தான் கொண்டு போய் அங்க வித்திருக்காரு பாத்தியா, இதை நான் கூட யோசிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து ரொம்பவே இன்டெலிஜென்ட்டா ஒரு எலுமிச்சை பழத்தை பூஜை ரூம்ல வச்சு இவங்க வாயிலிருந்தே உண்மையை வர வச்சுட்டாரு பாத்தியா, நிஜமாவே முத்து கிரேட் தான். நான் என்னவோ முத்து முன்கோபக்காரரு, எடுத்தெறிஞ்சு பேசுவாருன்னு முத்துவை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த விஷயத்துல முத்து செஞ்சது தான் கரெக்டு. ஆனால் பாவம் மீனாக்குன்னு இருந்த அந்த கொஞ்சம் நகையவும் மனோஜ் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது. படித்த மனோஜ் இப்படி செஞ்சது மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனாலும் மனோஜை நம்பி இனி பணம் நகைன்னு எதையும் வைக்கவும் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இங்கே அண்ணாமலை அங்கிளோட 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் தொலைச்சாச்சு. இப்போ மீனாவோட நகையவும் யாருக்கும் தெரியாமல எடுத்திருக்காரு. உங்க அண்ணன் மனோஜ் இந்த விஷயத்துல திருந்த போறதே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரவியும் ஆமா ஸ்ருதி, நீ சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் மேலே எனக்கு சந்தேகமே வரல. ஏன்னா அவன் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான், ரோஹிணி அண்ணி சொன்ன மாதிரி கை நிறைய சம்பாதிக்கிறான், அப்புறம் எதுக்கு மீனா அண்ணியோட நகையை இவன் எடுக்க போறான்னு நினச்சேன். ஆனால் அவனுக்குன்னு ஒரு பண தேவை வரும்போது யாரை பற்றியும் யோசிக்காம இப்படி யார்கிட்டையும் கலந்து பேசாம அடுத்தவங்களோட நகையை எடுத்துட்டு போய் விற்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு ஸ்ருதி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஸ்ருதி, இதே நான் மீனா முத்துவோட இடத்துல இருந்து உங்க அண்ணன் என்னோட நகையை எடுத்திருந்தா நான்லாம் இப்படி பார்த்துட்டு சும்மா விட்டுருக்கவே மாட்டேன். உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே மனோஜையும் உங்கள் அம்மா விஜயா ஆண்டியவும் நான் கண்டிப்பாக உள்ள தள்ளி அவங்களுக்கு ஒரு புதுசாக பாடத்தையே புகட்டியிருப்பேன். ஆனால் பாவம் மீனா, அவங்க யாரையும் எடுத்தெறிஞ்சும் பேச மாட்டாங்க, யார் பேசினாலும் அமைதியாக அதை கேட்க மட்டும்தான் செய்வாங்க. அதனால தான் மனோஜ் இவ்வளோ வேலை செஞ்சாலும் முத்துவும் மீனாவும் அவங்கள எதிர்த்து எதுவுமே செய்யாமல் இருந்துட்டாங்க. இங்கே அண்ணாமலை அங்கிள் மனோஜ் செஞ்ச இந்த தப்புக்காக கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணும். அப்பதான் மறுபடியும் மனோஜ் இப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடாதுன்னு அவருக்கு தோணும். அவரை மறுபடியும் மறுபடியும் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே வச்சா அவர் திருந்தாம இப்படிதான் ஏதாவது செஞ்சிட்டு இருப்பாரு அப்படின்னு ரெண்டு பேரும் இங்கே நடந்த எல்லா பிரச்சனையை பற்றியும் பேசிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில மீனா எப்பயும் போல சீக்கிரமா எந்திரிச்சிட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பூவெல்லாம் கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே வந்த விஜயா, ஏய் மீனா, காலையிலேயே பூவை தூக்கிட்டு கிளம்பிட்டியா? வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? சமையல் மட்டும் செஞ்சு வச்சா போதுமா? துணியெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குது, யார் வீட்டு வேலையெல்லாம் செய்யறது? எனக்கு வயசாயிருச்சுன்னு உனக்கு தோணலையா? இல்லை எல்லா வேலையவும் நான் தான் செய்யணும்னு நீ எதிர்பார்க்கறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, ஏன் விஜயா, இவன் மட்டும்தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணுமா? அதான் மீனா பூ கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டால, எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு காலையிலேயே எனக்கு டிஃபனெல்லாம் கொடுத்துட்டு தான் அவள் வேலைக்கு கிளம்புறா. சும்மா தேவையில்லாமல் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காத. அப்படி வேலை ஏவணும்னா ரோஹிணியை கூப்பிட்டு வேலை செய்ய சொல்லு. வீட்டில் உள்ள மற்ற மருமக யாரும் எந்த வேலையும் எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க. மீனா மட்டும்தானே எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கா. அவளும் வெளியில போய் வேலை பார்க்குறவ தான். கொஞ்சம் அமைதியாக இரு, வயசாயிருச்சுல்ல, இப்படி தேவையில்லாமல் கத்திட்டு இருக்காத. நீயும் மனோஜும் செஞ்ச வேலைக்கு உங்களை வீட்டில் வச்சிருக்கிறதே பெருசு. ரொம்ப ஓவராக பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிடுவேன், என்னை கோவப்படுத்தி பார்க்காத அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா பயந்து போயிட்டு, ஏற்கனவே இங்கே நம்ம மேலே எல்லாரும் கோவத்தில் இருக்காங்க, நாம ஏதாவது பேச போய் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டா எங்கே போறது, என்ன செய்யறது, பேசாம அமைதியா இருக்கிறதா நல்லது அப்படின்னு வாயை முடிக்கிறாங்க விஜயா. இங்க மீனா எல்லா இடத்துக்கும் போய் பூவெல்லாம் கொடுத்துட்டு பணத்தெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வராங்க. இங்க வீட்டுக்கு வரும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க சீதாவும் சந்திராவும் மீனாவை பார்த்துட்டு போலாமேன்னு வீட்டுக்கு வராங்க. எப்பயும் போல மீனாவோட அம்மா வீட்டுக்கு வரதை பார்த்த உடனே இங்க விஜயா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வாங்கன்னு ஒரு வார்த்தையும் சொல்லாம அமைதியா அந்த சைடு திரும்பி உட்காந்துக்கிறாங்க. அங்க வீட்டுல இருந்த அண்ணாமலை, வாங்க சம்மந்தி வாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இங்க விஜயா, ஆமா இப்பதானே வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ள என்ன நல்லா விசாரிச்சுட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்க அம்மாவோட 80வது பிறந்த நாளுக்கு தானே வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, அடிக்கடி வரதெல்லாம் நல்லாவா இருக்கு? உடனே சந்திரா, தப்பு தான் சம்மந்தி, ஆனாலும் மீனாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, 2 நாளாக மீனா கால் பண்ணவும் இல்லை, அதான் என்னவோ ஏதோன்னு பயந்து போய் தான் மீனாவை பார்க்கறதுக்காக நாங்கள் 2 பேரும் வந்தோம் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அதுக்கு விஜயா உடனே, உங்கள் பொண்ணு மீனாவை பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணி சொல்லி அவளை வீட்டுக்கு வர வச்சு பார்க்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு மஞ்ச பையை தூக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறீங்க. ஸ்ருதியோட அம்மா அப்பா இல்லைனா ரோஹிணியோட சொந்தக்காரங்க எங்கள் வீட்டுக்கு வந்தால் அது எங்களுக்கு மரியாதையும் பெருமையாகவும் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எங்கள் குடும்பத்தை பற்றி என்ன பேசுவாங்க? போய் சீக்கிரமாக உங்கள் பொண்ணு மீனா கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு கிளம்புற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அங்கே கிச்சன்ல இருந்து வந்த மீனா, என்னம்மா நீ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாமேம்மா, இங்கே வரதுக்கு முன்னாடி நீ ஃபோன் பண்ணியிருந்தா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனேம்மா, நீ எதுக்குமா இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் எங்கள் அத்தை கிட்ட அவமானப்பட்டு நிற்கிற, அவங்க அப்படிதாம்மா பேசுவாங்க, நீ எதை பற்றியும் பெருசாக எடுத்துக்காதம்மா அப்படின்னு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் மீனா அவங்க 2 பேர்கிட்டையும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே சீதா மீனா கிட்ட, ஆமாம் என்னக்கா ஆச்சு, நாங்கள் வரும்போதே பார்த்தேன் உங்கள் அத்தையோட மூஞ்சி சரியே இல்லையே, என்னவோ கோவத்துலையும் பயத்துலையும் உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்காங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா என்ன அப்படின்னு கேட்க, உடனே மீனா, சத்தமாக பேசாத சீதா, மெதுவாக பேசு, இதுவும் எங்கள் அத்தை காற்றுல விழுந்தா தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்து விட்டுருவாங்க, ஏற்கனவே என்னோட தங்க நகை கவரிங்காக இருந்ததுன்னு சொன்னேன்ல, அந்த கவரிங் நகையை யார் கொண்டு வந்து வச்சது, தங்க நகையை யார் எடுத்தது அப்படின்ற உண்மையை உன் மாப்பிள்ளையே கண்டுபிடிச்சிட்டாருமா. ஒரு எலுமிச்சை பழத்தை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து பயமுறுத்தி இவங்க வாயிலிருந்து எல்லா உண்மையும் வாங்கிட்டாரு. எங்கள் அத்தையும் மனோஜும் சேர்ந்து தான் என் தங்க நகையை எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு இப்போ கவரிங் நகையை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? நான் தான் நகையை கொண்டு போய் உங்கள் தேவைக்குன்னு கொடுத்துட்டேன், அதனால தான் நான் கவரிங் நகையை மாற்றி வச்சுட்டேன்னு பிரச்சனையை என் பக்கம் திசை திருப்ப பார்த்தாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் என் நகையை மனோஜ் கிட்ட எடுத்து கொடுத்ததே எங்கள் அத்தை தான். அவங்க பெரிய தப்பு செஞ்சுட்டு எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான்னு என்னை நிற்க வச்சு திட்டினாங்க. என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கதாமா உன் மாப்பிள்ளை இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செஞ்சு யார் இந்த நகையை எடுத்தாங்க அப்படின்ற உண்மையும் கண்டுபிடிச்சி நல்லா வெளுத்து வாங்கினாருமா. அதனால தான் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு இங்கே மாமா கிட்ட ரொம்ப திட்டு வாங்கிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க எங்கள் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு சந்திரா, ஏண்டி மீனா, அப்போ உன் நகை கிடச்சதா இல்லையா? மனோஜ் மறுபடியும் உன் நகையை திருப்பி கொடுத்துட்டாரா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே மீனா, இல்லைம்மா, எந்த நகையும் எனக்கு திருப்பி கிடைக்கல. அதான் மனோஜ் என் நகையை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் வித்துட்டாரேம்மா. அவருக்கு ஏதோ பிஸ்னஸில் பெரிய பிரச்சனையா, கொஞ்சம் பணம் தேவை இருந்துதான், அதனால தான் அந்த நகையை கொண்டு போய் வித்துட்டாராம். போன நகை போனதுதாம்மா, மறுபடியும் என்னோட நகை கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் நானும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டேம்மா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சந்திரா, என்னடி மீனா, உனக்கு இருந்ததோ கொஞ்சம் நகை, அதையும் பாட்டி ஆசாசியாக உனக்குன்னு கொடுத்த நகை, அதை கொண்டு போய் மனோஜ் இப்படி வித்துருக்காரேடி அப்படின்னு அவங்க கேட்க, அதுக்கு மீனா, அதனால தாம்மா 2 நாள் நான் யார்கிட்டயும் பேசலை, எப்படியாவது நகையை கண்டுபிடிக்கணும்னு நானும் அவரும் ரொம்ப பாடுபட்டுட்டோமா, அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சோம். எப்படியோ உண்மையாவது தெரிய வந்துச்சுல, என் மேலே தப்பு இல்லைனாவது இவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுல, அதுவே போதுமா. நகை இல்லைனாலும் உன் மாப்பிள்ளை என்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாருமா, அதுவே எனக்கு போதும். மேலே இப்போ நாங்கள் எங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கட்டணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோமா, அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக நாங்கள் பணத்தை சேர்த்துட்டு இருக்கோம். இப்போ எனக்கு நகையெல்லாம் வேண்டாம், எங்களுக்குன்னு ஒரு ரூம் இருந்தால் அதுவே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சந்திரா, நீ சொல்கிறதும் சரிதான் மீனா, கண்டிப்பாக மாப்பிள்ளை உனக்குன்னு உனக்கு தேவையான நகையெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அதுக்கு முன்னாடி நீயும் எத்தனை நாள் தான் இப்படி ஹால்லேயே படுத்துட்டு இருக்க முடியும்? உங்களுக்குன்னு மாடியில் ஒரு ரூமை அழகாக கெட்டுங்க. அப்புறமா என்ன, மாப்பிள்ளை உனக்கு கண்டிப்பாக நகையை வாங்கி கொடுப்பாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத. சரி மீனா, நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன், உன்னையும் பார்த்துட்டேன். சரி நாங்கள் 2 பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சீதாவும் மீனாவோட அம்மா சந்திராவும் அங்கே பேசிட்டு ரூம்லேருந்து வெளியில் வரும்போது எதிர்க்க வந்த விஜயா, ஆமாம் எங்கள் வீட்டிலேருந்து என்னத்தை கொண்டு போகிறதுக்காக இப்படி இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்தீங்க? வரும்போது என்னவோ பேக்கில் எதுவுமே இல்லாமல் இருந்தது, இப்போ மஞ்சப்பை என்னவோ நிரம்பி இருக்கே, வீட்டிலேருந்து எதையாவது எடுத்துகிட்டு போகிறீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சந்திரா, என்ன சம்மந்தி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் வாங்கிட்டு வந்த பூவை மீனா கிட்ட கொடுத்தேன், நான் வாங்கிட்டு வந்ததை தான் மீனா கிட்ட கொடுத்துட்டு போறேனே தவிர்த்து நான் என்னத்தை இங்கேருந்து எடுத்துட்டு போக போறேன்? என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? வேணும்னா என் பையன் வேணா எடுத்து பாருங்க, நான் உங்க வீட்டுல இருந்து எதையுமே நான் கொண்டு போல அப்படின்னு சொல்லும் போது இங்க சீதா, என்னத்தை பேசுறீங்க? நாங்க எங்க அக்காவை பார்க்க வந்தோம், எங்க அக்கா கிட்ட பேசிட்டு போறதுக்காக வந்தோம். உங்க வீட்டுல உள்ள பொருள் எங்களுக்கு எதுக்கு? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே எங்க அக்காவோட நகையை யாருக்கும் தெரியாம உங்க பையனுக்கு கொடுத்து அதை விற்க வச்சதே நீங்க தானே. நீங்க எங்க பையன் என்ன இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கீங்களா? முதல்ல நீங்க ஒழுங்கா இருக்க வழியை பாருங்க. தேவையில்லாம மறுபடியும் மறுபடியும் எங்க அக்காவையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுல உள்ளவங்களை ஏமாத்தவும் எங்களுக்கு தெரியாது, பொய் சொல்லி மறைக்கவும் எங்களுக்கு தெரியாது, அந்த பழக்கமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா, ஏய் என்னடி மீனா, வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனையும் உன் அம்மாவையும் உன் தங்கச்சியும் கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டு இருக்கியா? அதனாலதான் என்ன குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறாங்களா? உங்க அம்மா அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரதே எனக்கு பிடிக்கல, இதுல என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க? இப்படியே வந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா நீ இந்த வீட்டுல சந்தோஷமா வாழ முடியாது, மறுபடியும் உங்க அம்மா வீட்டுக்கே போக வேண்டியதா போயிரும் அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா பேசின பேச்செல்லாம் கேட்டு எப்பயுமே பொறுமையா இருக்கிற சந்திராவால தாங்கிக்க முடியாம, என்ன சம்மந்தி பேசுறீங்க? என் பொண்ணு எதுக்கு என் வீட்டுல வந்து வாழணும்? அப்படி அவ என்ன தப்பு பண்ணிட்டா? அவ நகையை கொண்டு போய் வித்தது நீங்களும் உங்க பையனும் தானே. வீட்டுல இருக்க நகையை யாருக்குமே தெரியாம இப்படி கொண்டு போய் விற்கிறது, அந்த பிரச்சனையை மறைக்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா? உங்களை நம்பி பணம் நகைன்னு எதையாவது மீனாவால வைக்க முடியுமா? செய்யற தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு மீனாவையும் என் குடும்பத்தையும் பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு சம்மந்தி? பூ கட்டி வியாபாரம் பாக்குறவங்க தான் நாங்க. ஆனா உங்களை மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்ய எங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னொரு தடவை மீனாவை இந்த வீட்டுல சந்தோஷமா வாழ விட மாட்டேன், மறுபடியும் உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவேன்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் சம்மந்தின்னு கூட பார்க்க மாட்டேன். பொறுமையா இருக்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்கு சம்மந்தி. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா போறதுக்கு நான் ஒன்றும் மீனா இல்லை சம்மந்தி, மீனாவோட அம்மா சந்திரா. எனக்கும் கோவம் வரும், அதனால பார்த்து பேசுங்க. என் பொண்ணும் இந்த வீட்டோட மருமக தான், அவளை பார்க்கறதுக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன இருக்கு? என் மாப்பிள்ளை சொல்லட்டும் நீங்க வரக்கூடாதுன்னு, அப்ப நான் வராம இருக்கேன். அது வரைக்கும் நீங்க என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, நானும் உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் பார்க்க வந்தது மீனாவை தான், நான் பார்த்துட்டேன். கிளம்புற மீனா, நீ தைரியமா இரு மீனா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே உனக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மீனாவோட அம்மா கிளம்புறாங்க. மீனாவோட அம்மா என்ன பேசினாலும் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. இப்ப என்ன இப்படி பேசிட்டு போறாங்களே, இந்த மீனா தான் என்னை பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க அம்மாவை ஏத்தி விட்டுருப்பா போல. அது மட்டும் இல்ல, நானும் சும்மா இல்லாம வீட்டுல இருந்து கிளம்புறவங்க கிட்ட வம்புழுத்ததும் தப்பா போச்சு. என்னையே எதிர்த்து பேசிட்டு இந்த மீனாவோட அம்மா போயிட்டாங்களே. இந்த மனோஜுக்கு பண தேவை இருக்குன்னு மீனாவோட நகையை எடுத்து கொடுத்து உதவி செஞ்சதால இப்ப மீனாவோட அம்மா கூட என்னை எதிர்த்து பேசுற லெவலுக்கு வந்துட்டேன். நான் செஞ்ச இந்த செயலால வீட்டில் உள்ளவங்க என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாங்க, எனக்கு மதிப்பும் தரமாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா இந்த மீனாவோட அம்மா வெறும் பூ கட்டி 10 100 சம்பாதிக்கிறாங்க, அவங்க கூட எனக்கு மரியாதை தராம பேசிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க விஜயா. ஆனாலும் அண்ணாமலை விஜயாவும் மனோஜும் செஞ்ச தப்புக்கு போனா போதுன்னு விடாம அவங்களுக்கு நல்ல பாடம் புகட்டுற மாதிரி ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you for வாட்சிங்.